அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, சூரிய பெயர்ச்சியின் பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 17ஆம் தேதி வரை சூரிய பெயர்ச்சி உண்டாகிறது. அந்த சூரிய பெயர்ச்சி மற்ற கிரகங்களுடன் சூரியன் இணைந்திருப்பதால் அதனால் என்ன பாதிப்பு, சாதகம் என்ன, பாதகம் என்ன என்பதை நாம் பார்ப்போம். விரயத்தில் சூரியன், கேது, சுக்கிரன் இருக்கின்றனர். 6ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். 5இல் சனி வக்கரம், அஸ்தமத்தில் குரு, 9ஆம் இடத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் புதன் இருக்கிறார். செவ்வாய் 9ஆம் இடத்துக்கு செல்வதால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து விலகும். நல்லபடியாக சிகிச்சை எடுத்துக்கொண்டால் எந்த விதமான கஷ்டங்கள் இருக்காது. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. ஏனென்றால் 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். அஸ்தமத்தில் யாருக்கும் கடன் தரக்கூடாது, கடனும் வாங்கக்கூடாது. வியாபாரம் தொழிலை பொறுத்தவரை புதன் ஓரளவு சாதகமாக இருக்கிறார். இருந்தாலும் பார்ட்னர்ஸ்களை நன்கு கண்காணிக்க வேண்டும். நேரடி கவனம் தேவை. உத்தியோகத்தில் நன்மை உண்டாகும். தாங்கள் செய்யும் வேலைகளை உயர் அதிகாரிகள் மனதார பாராட்டுவர். மற்றவர்களின் வேலைகளையும் தாங்கள் சேர்த்து செய்வீர்கள். அரசு வழி நன்மைகள் உண்டாகும். இடம் வாங்க முயற்சி செய்வீர். இதுவரை வீடு இல்லாதவர்கள் இடம் வாங்கி வீடு கட்ட முயற்சி செய்யலாம். சனி வக்கரம் என்பதால் பிள்ளைகளை பற்றிய கவலைகள் வந்து போகும். ஏனென்றால் சனி 5ஆம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்தில், புத்திரஸ்தானத்தில், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறார், புத்தி ஸ்தானத்தில் இருக்கிறார். சில சமயங்களில் தங்களை தாங்களே குழப்பிக் கொள்வீர்கள். விரயத்தில் கேது என்பதால் மருத்துவ செலவுகள் வந்து போகும். ஆகவே துலாம் ராசியினருக்கு விரயத்தில் சூரியன், கேது, சுக்கிரன், 5இல் பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்கரம், 6இல் ராகு சாதகம், 8இல் குரு சரியில்லை. கோவிலுக்கு சென்றால் குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபடுங்கள். பெருமாள் கோயிலில் உள்ள மகாலட்சுமியை வழிபடுங்கள். தங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இன்னும் சிறிது நாட்களுக்கு பொறுமையாக இருந்தால் குரு பயிற்சி, குரு பகவான் அடுத்து 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு செல்லும் போது நன்மைகள் பெருகும். தங்களின் தசா புத்தியை பார்த்துக் கொள்ளுங்கள். தசா புத்தி நன்கு சாதகமாக இருந்தால் நன்மைகள் நடைபெறும். கோயிலுக்கு சென்றால் மகாலட்சுமியை வழிபடுங்கள். மகாலட்சுமி அஷ்டோத்தரம் சொல்லுங்கள். தங்களுக்கு நன்மைகள் அனைத்தும் நடைபெறும். வாழ்க வளமுடன்.